கண்டவரையே தொழுவோம் சு இறைவா ஏசு இறைவா உம்மை நான் ஆராதிகின்றே ஏசப்பா உம்மை நான் ஆராதிகின்றே ஏசு இறைவா ஏசு இறைவா உம்மை நான் ஆராதிகின்றே ஏசப்பா உம்மை நான் ஆராதிக்கின்றே இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றே இதயம் பிறந்து உம்மை ஆராதிக்கின்றே இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றே இதயம் பிறந்து உம்மை ஆராதிக்கின்றே இயேசு இறைவா இயேசு இறைவா உம்மை நான் ஆராதிக்கின்றே நான் வல்லமையானவரே எங்கள் மத்தியில் நீர் வாசம் உம்மை ஏறெடுக்கிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்குகிற தேவனாக இருக்கிற காரியத்திற்காக ஆமரகாமை பார்த்தது போல் ஈசாக்கை பார்த்தது போல் யாக்கோப்பை ஆசிர்வதித்தது போல் எங்களை ஆசிர்வதிக்கிறோம் கருமைக்காக உம்மை போற்றி புகழ்கிறோம் ஆண்டவரே

இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றே இதயம் மகந்தே உம்மை ஆராதிக்கலாம் சேர்ந்துவிடுவோம் இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றே இதயம் மகிந்தே உம்மை ஆராதிக்கின்றே இசு இறைவா இயேசு இறைவா உம்மை நான் ஆராதிக்கின்றே உம்மை நான் ஆராதிக்கின்றே வார்த்தை வடிவில் இருந்து எங்களை வாழ வைக்கிற கிருபையின் தெய்வமே உண்மை ஆசிர்வதிக்கிற இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் வார்த்தை வடிவில் இருந்து மனு எங்கள் மத்தியிலே நற்கருணையின் பிரசனத்தில் இருக்கிற உம் கிருபையை எண்ணி உம்மை போற்றி புகழ்கிறோம் வாழ்வழிப்பவராக இருக்கிறவர் நீர் வல்லமையின் தெய்வமாக இருக்கிறவர் நீர் எம் மறை மாவட்டத்திற்கு தந்திருக்கிற இந்த நான்கு புதிய குருக்களையும் திருத்தொண்டர்கள் ஐந்து பேரையும் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அவர்கள் உம்முடைய செய்ய அனுப்பப்பட இருக்கிறார்கள் போகிற இடத்துல நீர் அவருக்கு நிழலாக இருந்து உம்முடைய நிழலின் கீழ் அவர்கள் ஆசிர்வதிக்கப்பட நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் செவிக்கிறோம் வார்த்தையானவர் வல்லமையானவர் வாழ்வழிக்கிறவர் இவர்களையும் பங்கு மக்களையும் இந்த திருத்தலத்திற்கு வருகின்ற எல்லாரையும் ஆசிர்வதிக்கும்படியாய் ஆராதித்து பாடுகிறோம் அப்பா வார்த்தையான இறைவனே ஆராதிக்கின்றே வாழ்வழிக்கும் இறைவனே ஆராதிக்கின்றே வார்த்தையான இறைவனே ஆராதிக்கின்றே வாழ்வழிக்கும் இறைவனே ஆராதிக்கின்றே வல்லமையின் இறைவனே ஆராதிக்கின்றே வல்லமையின் இறைவனே ஆராதிக்கின்றே இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றே இதயம் இறந்தே உம்மை ஆராதிக்கின்றே இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றே இதயம் மகிழ்ந்தே உம்மை ஆராதிக்கின்றே இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றே இதயம் மகிழ்ந்தே உம்மை ஆராதிக்கின்றே இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றே இதயம் மகிழ் உம்மை ஆராதிக்கின்றே இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றே இதயம் மகிழ் உம்மை ஆராதிக்கின்றே இறைவா இறைவா உண்மை ஆராதிக்கின்றே இதயம் மகிழ்ந்து உண்மை ஆராதிக்கின்றே இறைவா இறைவா உண்மை ஆராதிக்கின்றே இதயம் மகிழ்ந்தே உண்மை ஆராதிக்கின்றே இறைவா இதயம் இறைவா விரைவா ஆராதிக்கின்றே இதயம் மகிழ்ந்தே உண்மை ஆராதிக்கின்றே

தேவ திருவுல வேலைகளிலும் ஜப தியானங்களிலும் நான் சுகம் பெற மற்ற ஞானமும் மற்றற்ற இடக்கமும் உடைத்தான எங்கள் தேவனே நாங்கள் இந்த நாளில் ஆத்ம சரீரத்திலும் மற்றும் வெளி விஷயங்களிலும் தேவரிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளையும் புத்தியில் நினைத்துக்கொண்டு எங்கள் ஜீவியத்தின் ஆரம்பம் தொட்டு இதுவரையிலும் நாங்கள் அடைந்த சகாய உபகாரங்களையும் அனுகிரகங்களையும் ஆராய்ந்து பார்த்து மன மகிழ்ச்சியோடையும் நன்றியறிந்த நமஸ்காரங்களை கையேற்று கொள்ள தாழ்ச்சியுடனும் பிரார்த்திக்கிறோம் சர்வ லோகங்களையும் எங்கள் புத்திக்கு எட்டாத சர்வ வியாபகத்தோடு ஆண்டு நடத்தும் நித்திய ஏக திருத்துவ கடவுளே பற்பல வேலைகளால் பலவீனப்பட்ட எங்களுடைய சரீர இலைப்பாற்றிற்காக இந்த ராத்திரி காலத்தை கட்டளையிட்டதற்காக உண்மை வணங்கி சோசனம் செய்கிறோம் பாவத்தால் கெட்டுப்போன எங்கள் ஆத்மம் மோட்சகதியை அடைய மனிதர் புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உண்டு பண்ணியதற்காகவும் அதை யாவரும் எளிதில் அடைய தேவ திரவிய அனுமானங்களை ஏற்படுத்தினதற்காகவும் மனம் குறித்து உண்மை ஏத்தி சுதித்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கிறோம் நாங்கள் அனுசரிக்க என்று தேவரில் நிரூபித்த கட்டளைகளை மீறி உமது நீதியின் பாதையை விட்டு பல வகையிலும் அகன்றோம் என்று கண்டு மெத்தவும் மனம் நொந்து கஸ்தியோடு பிரலாபிக்கிறோம் இந்த ராத்திரியில் சடுதி மரணம் பொல்லாத கனவுகள் முதலிய தீமைகள் எங்களுக்கு வரவொட்டாமல் பணியை உண்ட புஷ்பங்கள் மலர்வது போல நாளை காலை நேரத்தில் கற்புடையவராய் கண் உமக்கு பூசை நைவேத்தியங்களை செய்ய எங்களுக்கு அனுகிரகம் செய்திருள்ள தேவையிறை தாழ்ச்சியுடன் பிரார்த்திக்கிறோம் பிரார்த்திக்கிறோம் சர்வ வல்லவம் பொருந்திய கடவுளே உமது கீழ் எங்களை காப்பாற்றியிருளும் நாங்கள் இன்று செய்த குற்றங்களை நினைத்து கலங்கி கசிப்படுகிறவரபடியால் அவைகளுக்கு சம்பூர்ணத்தை கொடுத்திருளும் எங்கள் உடல் படுக்கையில் இலைப்பாரும் பொழுது எங்கள் உமது ஆத்திரமும் எங்கள் புத்தி மனது உமது ஊழியத்தில் நிலை கொண்டிருக்கவும் மரண சிந்தனையோடு எச்சரிக்கையாயிருக்கவும் நாங்கள் செய்யும் முயற்சிகளை கையேற்று கொள்ளும் நல்ல நித்திரையால் எங்கள் சரீரம் உமது ஊழியத்திற்கு உபயோகப்படவும் ஆத்துமம் ஒளிக்கொண்டு கொண்டு நாடி நிற்கவும் செய்திருளும் சுவாமி என் ஆத்துமமானது ஆண்டவரை வணங்கி செய்கிறது சர்வேஸ்வரன் இடத்தில் என் ஆத்துமம் ஆனந்தமாய் எழும்பி மனமகிழ்கின்றது தமது அடிமையானவளுடைய நீசத்தனத்தை கிருபாக கிருபாகச் சனத்தால் பார்த்தபடியினாலே இதோ எல்லோரும் இக்காலம் முதல் தலைமுறை தலைமுறையாக என்னிடத்தில் செய்தருளினார் மேலும் அவருடைய நாமம் அச்சிஷ்ட நாமம் தானே தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கே தலைமுறை தலைமுறையாக தமது கிருபையை செய்வார் தம்முடைய கையின் பலத்தை காட்டி தங்கள் இதயத்தின் விசாரத்தினால் கர்வமுள்ள பேர்களை சிதற பண்ணினார் பலம் உடை பலம் உடைத்தானவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை தம்முடைய நன்மையினாலே நிரப்பி வறுமைக்குள்ளாக்கினார் ஆப்ரஹாம் என்பவருக்கு ஊழியுள்ள காலம் அவருடைய சுத்த பரம்பரையாகிய எங்கள் பிதாபிதாக்களுக்கு சர்வேஸ்வரன் திருவுளவும் பற்றினபடியே தமது கிருமியை நினைத்து தம்முடைய தாசராகி இஸ்ரேல் ஜனங்களை பரிகிரகம் செய்தார் பிதாவுடையும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சார்ந்தவுடையவும் நாமத்தினாலே ஆமேன் பிரார்த்திக்க கடவோம் சர்வத்துக்கும் அல்ல சர்வேஸ்ரா சுவாமி தேவரீர் அச்சிஷ்ட பரிசுத்த கண்ணி மரியாளுக்கும் மாசற்ற பத்தாவாகவும் உம்முடைய திவ்ய குமாரனானே இவ்வுலகில் வளர்க்கும் தகப்பனாகவும் அச்சிஷ்ட சூசிய பறை முன்னால் தெரிந்து கொண்டீரே அவருடைய புண்ணிய பலன்களை பார்த்து ஏ தேசத்திலும் தப்பறைகள் நீங்கவும் திருச்சபை வளரவும் அவரை நம்பின நாங்கள் எல்லோரும் புண்ணியத்திலே நிலை நின்று நல்ல மரணத்தை அடையவும் அவரோடே எப்போதும் தேவரரை ஸ்துதித்து மோட்ச பாக்கியத்தை அனுபவிக்கவும் கிருபை செய்தர்களும் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம்மோடையும் இஸ்பிரித்து சார்ந்தவோடையும் ஏக சர்வேசுரனுமாய் நித்திய ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் செய்கிறவருமாய் இருக்கிற இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தரலும் ஆமேன் நூரைகள் இனி மறைந்து முடிவு பெறுக புதிய முறைகள் வருக புலன்களார மனிதன் நிதனை அறியலா துறையை நீக்க விசுவா பெருங்கள் சூதனவர்க்கும் பூகட்சியோடு வெற்றியாக்கும் வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூயக்கும் அழவியாத சம புகழ்ச்சி தேவன் வாழ்கவே வே வாணி நின்று அவர்களுக்கு இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப நீப்புமாக இறைவாய் இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமை உங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் வீராக வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ i'm